velmaaral படிக்கிறதுக்கு முன்னாடி உங்களில் ஒரு சில பேருக்கு, எல்லாத்துக்கும் இல்லைனாலும் ஒரு ஒரு சில பேருக்கு வந்து ஒரு கேள்வி எழுந்திருக்கலாம். முருகனை கும்பிட்றதுக்கு பதிலாக எதுக்குப்பா வேலை கும்பிடணும்னு. அது ஒன்று, சரியா? இன்னொன்று வந்து, வணக்கம், இது அமெரிக்காவிலேருந்து murugan. வேல்மாறல் வேல்மாறல் அப்படின்னா என்ன அப்படின்னு இன்னொரு பதிவு போட்டிருக்கேன் ஏற்கனவே யூடியூப்பில், டெஸ்கிரிப்ஷன் கீழே இருக்குது. அதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணுன்னா அந்த பதிவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வாங்க. இந்த பதிவு வேல்மாறல் வந்து மிக மிக எளிமையாக முதல் தடவை நீங்கள் வேல்மாறல் படிக்கும்போது எப்படி படிக்கணுங்கிறத பொறுத்து நான் எப்படி படிக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது அப்படியே என்னோட சேர்ந்தே நீங்கள் ராகத்தோடு படித்தாதான் வேல்மாறல் வந்து பலன் தரும் அப்படின்லாம் கிடையாதுங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு சாதாரணமான நடையில் தமிழ் எப்படி நீங்கள் வாசிப்பீங்களோ அந்த மாதிரி கூட வாசிக்கலாம். ஆனால் வந்து வாசிக்கிற வரியோடைய பொருள் தெரிஞ்சு படித்தாதான் இதோடைய பலன்கள் நல்லா தெரியும்னு பல ஆன்மீக பெரியவர்கள் சொல்லியிருக்கிறதுனால இது எப்படி படிக்கணும்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு இதோடைய பொருள் என்னன்னு மிக மிக மேலோட்டமாக எளிமையாக இந்த வேல்மாறலில் இருக்கிற ஒவ்வொரு பாட்டையும் வச்சு ஒவ்வொரு பாட்டையும் எடுத்துக்கிட்டால் நம்ம ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசலாம். அவ்வளோ ஒரு பொருள் பொதிந்தது இது. நம்மளுக்கு அவ்வளவு தேவையில்லை இல்லையா? மேலோட்டமாக இந்த பாடலுக்கு என்ன பொருள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் படிக்கலாம். வேல்மாறல் படிக்கிறதுக்கு முன்னாடி உங்களில் ஒரு சில பேருக்கு, எல்லாத்துக்கும் இல்லைனாலும் ஒரு ஒரு சில பேருக்கு வந்து ஒரு கேள்வி எழுந்திருக்கலாம். முருகனை கும்பிட்றதுக்கு பதிலாக எதுக்குப்பா வேலை கும்பிடணும்னு. முதல் கேள்வியை இப்போ பார்த்துடலாம். இந்த வேல் அப்படிங்கிறத வந்து சக்தி வந்து அவளுடைய அருள் சக்தி எல்லாத்தையும் வந்து மொத்தமாக சேர்த்து ஞான வேலாக மாற்றி முருகனுக்கு கொடுத்ததா நம்ம வந்து கந்த புராணத்தில் படிச்சிருக்கோம். இப்போ பல இடங்களில் வந்து முருகனுக்கு ஒரு அடையாளமே வந்து அந்த வேல் தான். இந்த முருக வழிபாடை நம்ம murugan அப்படின்னு க கும்பிடுறதுக்கு முன்னாடி கந்த கடவுள், கந்து அப்படின்னாலே வந்து தண்டாயுத பாணியை வச்சுருக்காரு இல்லையா, பழனியில் murugan கையில் ஒரு தண்டம் வச்சுருக்காரு இல்லையா, அந்த தண்டத்துக்கு பேர் தான் கந்து. இது கந்தை கையில் உடைய கடவுளுங்கிறதுனால நம்ம கந்த கடவுள் அப்படின்னு கந்தன்னு நம்ம கும்பிட ஆரம்பித்தோம். நாலாயிரம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மெட்ராஸுக்கு பக்கத்தில் கூட இப்போ ஒரு அகழ்வாராய்ச்சி பண்ண இடத்துல ஒரு நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற முருகனுடைய கோவிலே எடுத்திருக்காங்க. அங்கே முருகனுக்கு சிலை கிடையாது, ஒரு இந்த வேல் மட்டும்தான் இருக்குது. அதனால் தமிழர்கள் வந்து பல வருடங்களாக பல நூற்றாண்டுகளாக வந்து முருகனவே வேலே murugan, முருகனே வேல் அப்படின்னு கும்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அது ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, வேல் வெல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையிலேருந்து வந்தது தான் வேல். வேல் அப்படின்னாலே வந்து வெற்றியை தரும். நம்ம வாழ்க்கையில் வந்து என்ன செஞ்சாலும் நமக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து நமக்கு சேரணுங்கிறதுனால நம்ம வந்து முருகனை கும்பிடும்போது வெற்றி வேல் வீரவேல் அப்படின்னு வேல் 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 அப்படின்னு போகும்போதே நம்ம செய்கிற எல்லா காரியமும் ஜெபம், எல்லா காரியமும் ஜெயம், எங்கேயுமே வெற்றி தான் கிடைக்குங்கிறதுனால அதனால் நம்ம அந்த வேலை கும்பிட்றோம். வேலை முருகனும் வேலும் தனித்தனி ஆள் கிடையாது, இரண்டும் ஒன்றே அப்படின்னு நீங்கள் அந்த வேல்மாறல் படிக்கும்போது முருகனை தான் கும்பிடுறோம். அதனால் நம்பிக்கையோடு படிங்க.
திருஞான சம்பந்தருமே ஏத்துவார்க்கு இடரான கெடுப்பன வினை பகைக்கு அத்திரமாவன ஐந்தெழுத்துமே அப்படின்னு ஐந்தெழுத்து நமசிவாயன்னு ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதி சிவனை எப்படி கும்பிட்றோமோ அதுக்கு எவ்வளவு சக்தி இருக்கோ அதே சக்தி இந்த வேலுக்கும் உண்டு அப்படின்னு நாதன் நாமம் நமச்சிவாயவே நந்தி நாமம் நமச்சிவாயவே அப்படின்னு சிவமும் ஐந்தெழுத்தும் ஒன்று தான், இந்த ஐந்தெழுத்தும் வேல்முருகனும் ஒன்று தான் அப்படின்னு பல ஆன்மீக பெரியவர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் ஐந்து முகத்தோடு இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு முகம், ஆறாவது முகமும் அதோ முகமும் சேர்ந்திருக்க முருகனை இந்த வேல் அப்படிங்கிற வடிவத்தில் கும்பிடலாம் வாங்க. திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இதற்கு என்ன அர்த்தம்னா, இந்த உலகத்தை படைச்சவன் சிவபெருமான், அந்த சிவனுடைய பையன், சிவனுடைய மகன் murugan, அவன் எங்களுடைய குரு. எப்பயுமே இளம் வயது வாலிபனாகவே இருக்கிற முருகப்பெருமானே, குளிர்ந்து குளிர் நிறைந்த ஒரு திருத்தணி மலை மேலே மயில் மீது உட்காந்து எங்களுக்கு காட்சி தந்து அருள் புரிபவரே, உங்கள் கையில் நீங்கள் வச்சிருக்கிற அந்த வேல் எங்கள் உள்ளத்திலும் அந்த வேல் வந்து நிலையாக இருந்து எங்களுக்கு அருள் புரியட்டும் அப்படிங்கிறது இந்த பாடலுடைய அர்த்தம். அடுத்து பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி வெளிக்க நிகர் ஆகும். இது வேல் வகுப்புலேருந்து தான் இந்த பாடல்கள்லாம் வந்திருக்குன்னு நம்ம ஏற்கனவே இன்னொரு பதிவில் பார்த்துருக்கோம். இந்த பதிவை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், அதை அதை பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு நல்லா புரியும். அப்போ அந்த வேல் வகுப்பில் இருக்கிற பதினாறு பாடல்கள் தான் திருப்பி திருப்பி வரப்போகுது. ஸோ முதல் பாடலுடைய க என்ன ப இதுன்னு பார்த்துட்டோம், என்ன பொருள்னு. இரண்டாவது பாடல் நம்ம படிக்கக்கூடிய பாடல் வந்து பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்க நிகர் ஆகும். இந்த பாட்டில் பருத்த முளை அப்படின்னு படித்த உடனே நிறைய பேர் வந்து நீங்கள் அந்த velmaaral படிக்கும்போது கூச்சப்படாதீங்க. கந்தசஷ்டி கவசத்துலேயும் இதே மாதிரி ஒரு சில வார்த்தைகள் வரும். அது வரும்போதெல்லாம் வந்து ஆண்குறி சேரியில் முளைமார் அப்படின்லாம் வரும்போது வெக்கப்படாதீங்க, கூச்சப்படாதீங்க. அது நீங்கள் ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது இது கை, இது கால், இது வாய், இது தலை அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு இது மூக்கு, இது நாக்குன்னு சொல்லும்போது உங்களுக்கு ஏதாவது வெக்கப்படுறீங்களா? இல்லை இல்லை. அப்போ ஒரு அந்த உறுப்புகள் வந்து மூளை, ஆண் குறி அப்படிலாம் சொல்லும்போது நம்ம வாழ்க்கையில் வந்து பிறப்பு இறப்பு எல்லாத்துக்கும் காரணமே ஒரு காரணம், அவ்வளோ முக்கியமான உறுப்பு இல்லையா அது. இப்போ முளைன்னு வச்சுக்கிட்டா இன்னொரு உயிர், பிறந்த உயிர் வந்து தாய்ப்பாலில் குடிச்சு தான் அது உயிரோடு இருக்கணும். அந்த மாதிரி ஒரு உயிர் கொடுக்குற ஒரு உறுப்பை வந்து நம்ம அசிங்கமாக நினைக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்புறம் இரண்டாவது என்னென்னா, நம்ம வந்து தெய்வங்களை வந்து இந்த மனித ரூபங்களில் பார்க்குறோம். காற்றை நம்ம பார்க்க முடியாது, அந்த காற்றை பார்க்க முடியாது, தண்ணியை பார்க்க முடியாது. தண்ணி வந்து எதுலையாவது வந்து எடுத்து வச்சுக்கிட்டா, ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிங்கன்னா அந்த பாத்திரத்தோடைய என்ன வடிவம் இருக்கோ அது மாதிரி தானே தண்ணி. இப்போ ஒரு அதே மாதிரி ஒரு பலூன் எடுத்து அதில் காற்றை ஊதி வச்சு அந்த பலூன் உப்புறதை பார்த்து அதுக்குள்ளே வந்து காற்று இருக்குதுன்னு நினச்சிக்கிறோம். காற்றை கண்ணில் பார்க்க முடியுதா? முடியலை. அதே மாதிரி தான் நம்ம ஆண்டவன் முருகப்பெருமான, முருகப்பெருமான், சிவன், பார்வதி யாரையும் நம்ம கண்ணில் பார்க்க முடியல. நம்ம இந்த மாதிரி ஒரு உருவத்தில் இருப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு நம்ம பார்க்குறோம். அந்த அருள் சக்தி, அந்த ஒரு ஒளி சக்திக்கு நம்ம மனுஷங்கிறத மாதிரி நம்மளை மாதிரியே அவங்களும் இருப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு தானே கும்பிட்றோம். அப்போ நமக்கு இருக்கிறத மாதிரி அவங்களுக்கு இருக்கும்னு நினச்சி கும்பிட்றத போயிட்டு அவங்களுக்கு அப்படி தான் இருக்கும்னு நினச்சி அசிங்கமாக நினைக்கக்கூடாது. ம் அதனால் கூச்சப்படாமல் பாடுங்க. இப்போ பெருத்த மார்பகங்கள்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க? பருத்த முளை அப்படின்னு. அதாவது ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை பிறந்த தாய்க்கே முளை அப்படிங்கிறது நல்ல தமிழ் சொல். அது பெருத்து அது நிறையா பால் அந்த குழந்தைக்கு கொடுக்கறதுக்காக அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தில் இருக்கிற இவ்வளோ மக்களுக்கும் நம்மளுக்கு ஞானப்பால் கொடுக்கறதுக்கு இருக்கிற தேவியோட முளை எவ்வளோ பெருசாக இருக்கும். அதை வந்து நமக்கு கொடுக்கறதுக்கு தேவி நம்மளுக்கு பால் கொடுக்குற ஞானம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கா, தயாராக இருக்கான்னு சொல்கிறதுக்காக அருணகிரிநாதர் எழுதின வார்த்தை. பருத்த முளை, சிறுத்த இடை, வெளுத்த நகை, சிவப்பா, அதாவது இப்போ வெள்ளை வெள்ளையேன்னு முத்து மாதிரி இருக்கிற அந்த வெளுத்த நகையான். இது மாதிரி நீங்கள் ஏற்கனவே ஒன்று இன்னொரு பாடல் நம்ம படிச்சிருப்போமே, முத்தை தரு அப்படின்னு முத்து மாதிரி இருக்கிறதுன்னு ஏற்கனவே வந்து நம்ம தெய்வானையோட பல்லும் அப்படி தான் இருக்குதா அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு. அப்போ இருள் அப்படிங்கிறது எதுவுமே இல்லாமல் வெளுத்தன்னா என்ன? இருள் அப்படின்னா அதில் அஞ்ஞானம் அப்படிங்கிறது கிடையாது, எல்லாம் ஞானம் மட்டும்தான். அதனால் வெளுத்து. கருத்த குழல், இப்போ க குழல் அப்படின்னா முடி, அது கருத்து இருக்குது. சிவத்த இதழ், மரச்சிறுமி, வீரமான சிறுமி, விழிக்கு நிகராகும். வள்ளி தேவியோடைய கண்கள் வந்து இந்த பாட்டில் முருகனுடைய மனைவி வள்ளியை பற்றி தான் அருணகிரிநாதர் பேசுகிறாரு. அப்போ அந்த வள்ளியோட கண்கள் எப்படி இருக்கும்னா, மெல்லிய இடை, வெண்மையான பற்கள், கருங்குந்தலெல்லாம் சொல்லிட்டு வள்ளிதேவன் கண்கள் எப்படி இருக்குமோ அது மாதிரி வேலு இருக்கான். யோசிச்சு பாருங்க. அந்த ஓரத்தில் வந்து கூர்மையாக, நடுவில் வந்து பெருத்தா பெருத்தா இது மாதிரி வேலை படுக்க வச்சது மாதிரி இருக்கான். சொலர்க்கு அரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். இப்போ சொல்வதற்கு அரிதான திருப்புகழ் மந்திரத்தை, நம்ம திருப்புகழ் பாடல்கள் பல படிச்சிருக்கோம் இல்லையா, அந்த திருப்புகழ் மந்திரத்தை கூறிக்கொண்டே நம்ம அதை பற்றி அந்த பாடல்களை படிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளை எல்லாத்தையும் வந்து அண்டி நம்ம பக்கத்தில் வந்து நம்மளை கெடுக்கிற வெளித்தெரியாத பகைவர்கள் இருக்காங்களா, நம்மளுக்கு எதிரிகள், நம்ம கண்ணில் பார்க்குற பக்கத்து வீட்டுக்காரன், ஏற்று வீட்டுக்காரன், நம்மளுக்கு சண்டை பண்ணுற சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறவன், அவங்க மட்டும் எதிரிகள் இல்லை, நம்மக்குள்ளே இருக்கிற வெளித்தெரியாத பகைவர்களையும் அவங்க எல்லாத்தையும் வேரோடு அழித்து நல்லது பண்ணி நம்மளுக்கு வந்து எங்கெங்கெல்லாம் நமக்கு பகைவர்கள் வர்றாங்களோ, உள்பகை வெளிப்பகை எல்லாத்தையும் உக்கிரமாக சீறி வந்து முருகப்பெருமானுடைய கையில் இருக்கிற வேல் வந்து நம்மளை காக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த பாடல். அடுத்து தரிக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படித்த விரல் படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகர் ஆகும். அப்படின்னா கழுத்தில் எருக்க மாலை போட்டிருக்காரு, தலையில் வந்து சந்திரனை வந்து அந்த பிறைச்சந்திரனை தலையில் சூட்டி கொண்டு இருக்கிறார். யார்? சிவன். அவர் தன்னுடைய பக்தனை இப்போ யமபெருமான்கிட்ட காப்பாற்றுறதுக்காக, அது நீங்கள் மார்க்கண்டேயன் கதை படிச்சிருக்கீங்களா? அவர் மார்க்கண்டேயன் வந்து பதினாறு வயசு. அவர் வந்து கடைசியாக யமன் வந்து இன்றைக்கி உனக்கு ஆயுசு முடிஞ்சு போச்சு, நீ வாடான்னு சொல்லிட்டு பாசக்கயிறை தூக்கி போடும்போது இவர் ஓடி போய் சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டு சிவனே அப்படின்னு உட்காந்தவொடனே இவன் இவன் போடுற பாசக்கயிறு வந்து சிவலிங்கத்தையோடு சேர்த்து போட்டுரும். போட்டோன்னே சிவன் வந்து ஏண்டா என்னுடைய பக்தனமாக வந்து இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு யமனை வந்து தீ உதச்சி தள்ளி விட்டுருவார். அந்த மாதிரி சக்தி வாய்ந்த சிவபெருமானின் திருப்பாதம் இருக்குல்ல, அவருடைய பாதம், அந்த பாதத்துக்கு எவ்வளோ சக்தி இருக்குமோ, எவ்வளோ பவர் இருக்குமோ, அந்த சக்தியை கொண்டிருக்கிறது வந்து முருகப்பெருமானுடைய வேலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக அது வேல். அதனால் அந்த வேலை வந்து நம்ம இப்போ பெருமையாக பேசுகிறோம். இது இந்த பாடல். அடுத்த பாடல் பணக்கை முகை பணக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து முளை தெறிக்க வரமாகும். அதாவது சூரபத்மன் வந்து அரக்கன், அவன் வந்து தேவர்களோட சண்டை போடுறான். சண்டை போட்டு ஜெயிச்சு தேவர்கள் எல்லாத்தையும் சிறையில் போட்டுட்டு தேவலோகத்துக்கு அதிபதி யார்? இந்திரன். அந்த இந்திரனையும் அவனுடைய யானை பனைமரம் மாதிரி நீண்டு இருக்கிற துதிக்கையும் ரெண்டு பக்க கன்னங்கள்லையும் வந்து நீர் வடிஞ்சிக்கிட்டு இருக்குமா. அதாவது மதம் பிடிச்ச யானைக்கு, அதாவது கோவத்தோடு இருக்கும்போது யானைக்கு வந்து ரெண்டு பக்கமும் கன்னங்களில் அப்படியே வந்து தண்ணி வடிஞ்சிக்கிட்டு இருக்குமா. அந்த மாதிரி இருக்கிற அப்புறம் முகக்கவசம், நார்மலாக போருக்கு போடுற யானைக்கு வந்து நம்ம தலையில் நெத்தியில் வந்து நெத்திச்சூட்டி மாதிரி ஒரு ஆபரணம் அளிப்போம் போட்டிருப்போம்ல, அந்த முகக்கவசம் அணிந்து அவனுடைய யானை வந்து ஐராவதம், அது வெள்ளை யானை, அவனுடைய யானைக்கு பேர் ஐராவதம், இந்திரலோகத்தில் இருக்கிற யானை. அதையும் ஜெயிலில் போட்டு அந்த யானையை வந்து ஒரு சங்கிலியால் கட்டி வச்சு அந்த சங்கிலியோட இன்னொரு முனையை கொண்டு போயிட்டு தலையில் தரையில் வந்து ஒரு பெரிய ஆணி வச்சு அடிச்சு விட்டானான். யார்? சூரபத்மன்கிறவன். அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த இந்த யானை பாருங்கள், இந்திரன் கூப்பிடல, இந்த யானை முருகா முருகா காப்பாத்துன்னு சொன்னோடனே முருகப்பெருமான் கையில் இருக்கிற வேலை விட்டாராம். அந்த வேல் வந்து சீறி வந்து பூமியில் புதஞ்சிருந்த ஆணியை அப்படியே அடியோட தெரிச்சு விழுகிற மாதிரி பண்ணி யானையை காப்பாத்துச்சான். அந்த மாதிரி இருக்கிற வல்லமை கொண்ட சக்திவேல்.
அந்த சக்திவேல் என்னை காக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பாடலில். சரியா? அடுத்த பாடல். சினத்து அவுணர் எதிர்த்து அரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்து எயிரும் கடித்து விழி விழித்து அலற மோதும். இப்போ தேவர்களை மீட்கிறதுக்காக அசுரர்களோட முருகப்பெருமான் வந்து சண்டை போடுறாரு. இப்போ சண்டை போடுற மாதிரி சண்டை போடும்போது முருகப்பெருமான் கையில் இருக்கிற வந்து வேல் வந்து விடுறாரு. அது அசுரர்களுடைய தலையை எல்லாத்தையும் சீவி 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 கீழே விழுகுது. அப்போ கீழே அந்த அரக்கைங்க கோவமாக வந்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க கோவமாக வந்து ஏதாவது ஒன்று செய்கிறதுக்கு முன்னாடி இந்த வேல் வந்து அவ்வளோ வேகமாக போய் இவன் தலையை சரட்டு சரட்டு சரட்டுன்னு கட் பண்ணி கீழே போட்டுருது. அறுத்து போட்டோன்னு அந்த கோவத்தோடய அந்த தரையில் விழுந்த அவனோட அரக்கங்களுடைய முகம் இருக்குல்ல தலை, அது நர நரன்னு பல்ல கடிச்சிக்கிட்டு அதுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்ணை சண்டை போட்டு கடிச்சு உருண்டுட்டு கிடக்கான். அதை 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 பார்த்து இந்த வேல் வந்து சிரிக்குதான். ஸோ அந்த மாதிரி இருக்கிற வேல் என்னை காக்கட்டும் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து துதிக்கும் அடியவருக்கு ஒருவர் கெடுக்க இடர் நினை நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும். இப்போ இதில் ஏற்கனவே இது மாதிரி ஒரு பாடல் பார்த்தோம். அது வந்து எனக்கு எதிரிகள் வெளியே உள்ளே இருக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கப்பான்னு சொன்னோம் வேலுட்ட. இதில் வந்து என்னன்னா, நான் உன்னைய மனப்பூர்வமாக துதிக்கிறேன், எனக்கு தீமை செய்யணும்னு தீமை செய்யணும்னு அவசியம் இல்லை, என்னுடைய எதிரிகள் எவனாவது ஒருத்தன் என்னைய மாதிரி பக்தர்கள் எல்லாத்துக்கும் தீமை செய்யணும்னு அவசியம் இல்லை, செய்யலாமான்னு யோசிச்சா கூட அவனவே முருகப்பெருமான் கையில் இருக்கிற சக்திவேல் வந்து பறந்து சென்று பறந்து போய் அவனுடைய குலமே இல்லாமல் ஆக்கிடணுமா. அப்படி அப்படிப்பட்ட தன்மையான வேலையே எனக்கு அருள் செய், அது murugan வந்து அருள் செய் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த பாடல். தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பது என மலர்கமல கரத்தின் முனை விதிர்கவலை ஆகும். இப்போ சூரபத்மனை ஜெயிச்சிட்டாரு. ஜெயிச்சுட்டு murugan வந்து சிம்மாசனத்தில் உட்காந்துருக்காரு, ராஜா மாதிரி உட்காந்துருக்காரு. உட்காந்துருந்தவொடனே சிவகணங்களெல்லாம் அவருக்கு உதவி செஞ்சிச்சுல்ல அந்த சண்டை போடுறப்ப, அதெல்லாம் வந்து ரொம்ப பசிக்குதுப்பா அப்படின்னு முருகன்ட்ட வந்து சாமி ரொம்ப பசிக்குது அப்படின்னு கேட்குவான். அப்போ murugan வந்து கையில் வேலை வச்சுருக்காருல, அந்த வேலை வச்சுக்கிட்டு இன்னொரு கையை வச்சு, அவருக்கு பன்னீர் கை இருக்குது, அவர் நினச்சிருந்தா எந்த கையை வேணாலும் ஆட்டலாம். இந்த வேல் வச்சுருக்கிற கையை வச்சு அந்த வேலோட நுனியை காமிச்சு எல்லாத்தையும் இந்த கூட்டத்தை லேசாக அப்படி பாய்ச்சு அப்படி என் பக்கம் வான்னு சொல்லிட்டு லேசாக அப்படி கை காமிச்சாராம். அந்த கை காமிச்ச உடனே எதுக்கு காமிச்சாருன்னா, அந்த சக்தி வேல் இருக்குல்ல, அதோடைய ச அதோடைய சக்தியில் அதோடைய பவரில் எல்லா கணங்களுக்கும் நிறைய சாப்பாடு நிறைஞ்சிருச்சான். சாப்பிடாமலே எல்லார் வயிறும் நிறைஞ்சிருச்சான். எல்லா கணங்களும் ஆஹா முருகா சாப்பாடு பசிக்கலப்பா எல்லாம் சரியாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு முருகனை கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்களாம். அந்த மாதிரி இருக்கிற சக்தி வேலே, ஒரு செகண்டில் எல்லா பிரச்சனையும் தீர்க்கிற சக்தி வேலே, எனக்கு நல்ல அருள் செய் அப்படிங்கிறது அந்த பாடல். அடுத்தது பழுத்த அமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரக்குகையை இடித்து வழி காணும். இது திருப்பரங்குன்றத்தில் நடந்த கதை. இந்த திருப்பரங்குன்றத்தில் நடந்த கதை உங்களுக்கு தெரியலன்னா என்னுடைய VELAN TAMIL சேனலில் கீழே பாருங்கள். திருப்பரங்குன்றத்தில் murugan செய்த அதிசயம்னு ஒரு பதிவு போட்டிருக்கேன். அதில் வந்து இந்த கதையை நான் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கேன். அப்போ இவன் ஒரு வந்து நக்கீரர் புலவர், இவர் வந்து திருப்பரங்குன்றத்தில் போய் உட்காந்துருக்காரு. ஒரு சுருக்கமாக ரெண்டு லைனில் சொல்கிறேன் இந்த கதையை. அப்போ வந்து ஒரு இலை மரத்துலேருந்து கீழே விழுகுது. பாதி தண்ணியில் அந்த அந்த குளத்தில் இருக்கிற பாதி தண்ணியில் பாதி கரையில் பாதியாக அந்த இலை விழுகுது. அந்த விழுந்த உடனே அந்த இலை வந்து ஒரு பகுதி அப்படியே மீனாக மாறுது. அதில் ஒரு பகுதி தண்ணிக்குள்ளே இருக்கிறது மீனாக மாறுது. அந்த பக்கம் கரை கரை மேலே பட்டுக்கிட்டு இருந்த மீதி பகுதி வந்து ஒரு பறவையாக மாதிரி பறந்துடுது. என்னடா அவன் வந்து வித்தியாசமாக அந்த இடத்துல இருக்கே, அது என்னது, இது ஏதோ சக்தி இருக்கேன்னு அது ஒரு பார்க்க போகிறாரு. பார்க்க போகும்போது அங்கே கற்கி முகின்னு ஒரு பூதம் அங்கே இருக்குது. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்போது பேர்த்த இது வரைக்கும் பிடிச்சி பக்தர்களை பிடிச்சி அடைச்சி போட்டுருச்சு. ஆயிரம் பேரை சேர்த்து மொத்தமாக ஃபீஸ்ட், அதாவது விருந்து சாப்பிடணும்னு அவங்க அந்த பூதம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவரையும் போ போ போட்டுருச்சாங்க. அப்போ தான் வந்து ஒரு நக்கீரர் வந்து திருவிளையாடல் படம் பார்த்துறவங்களுக்கு தெரியும், அது ஆண்டவனாகவே இருந்தாலும் நீ எழுதுனது தப்பு தாம்பான்னு சண்டை போட்டார்ல, அவர் தான் குற்றம் குற்றமேன்னு சண்டை போட்டார்ல, அதே நக்கீரர் தான். அவர் வந்து இந்த இடத்துல இதெல்லாம் ஒரு திரு இது ஒரு திருவிளையாடல், முருகனுடைய திருவிளையாடல். இப்போ சிவனை எங்கள் அப்பனை எவ்வளோ நாளைக்கா பாடிக்கிட்டு இருப்ப, என்னைய ஒரு பாட்டு பாடியான்னு சொன்னது. அப்போ தான் ஒரு அருமையான ஒரு திருமுருகாற்றுப்படைன்னு ஒரு புத்தகத்தை நம்மளுக்கு கிடைச்சது. அவர் வந்து முருகனை நினச்சி அது பாட்டு பாடுறாரு. அப்படி பாட்டு பாடும்போது murugan வந்து குகையில் இருக்கிற அந்த ஆயிரம் பற்றியும் வேலை விடுறாரு. நக்கீரர் சிறை வச்சிருக்கிற அந்த குகையை இடித்து தள்ளி எல்லாத்தையும் காப்பாற்றிருச்சு. அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் இருந்த எல்லாத்தையும் காப்பாற்றின வேலே எங்களை காப்பாற்று அப்படிங்கிறது இந்த பாடல். அடுத்து திசைக்கிரியை முதற் குளிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க அற விசத்து அதிர ஓடும். இப்போ இவன் இந்த தேவேந்திரன் இருக்கானே, தேவேந்திரன்னா நம்ம தேவலோகத்துக்கு அதிபதி. அந்த தேவலோகத்தில் இருக்கிற இந்திரன் வானத்தில் எங்கேயாவது ஒன்று பறந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனான் அப்படின்னா யாரையும் பறக்க விடாமல் வந்து ஒரு மலை வந்து வளர்ந்து ஓன்னு அப்படி சத்தம் போட்டுக்கிட்டு ஒரு மலை இமயமலை மாதிரி ஒரு அப்படி வளர்ந்து நின்றுக்கிட்டு அதுக்கு ஒரு ரெண்டு ரெக்கை வேற, அந்த ரெண்டு ரெக்கையும் வச்சுவிட்டு இடது இடது பக்கமும் வலது பக்கமும் வீசி வீசி அடித்து யாருமே வானத்தில் பறக்க விடாமல் பண்ணி அநியாயம் பண்ணிக்கிட்டு இருப்பான் ஒரு அரக்கன். அப்படி இந்த இவன் அறுத்து அறுத்து அந்த க இறக்கையை வந்து தள்ளினாலும் அது வந்து திருப்பி திருப்பி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்திரன் வந்து முறையிடுறான், முருகா அதை பார்த்துக்கோப்பா அப்படின்னு. அப்போ murugan வேலை விடுறாரு. அந்த மலையை வந்து தூள் தூளாக்கி அதோட இறக்கையை வெட்டி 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 தள்ளி திருப்பி பறக்க விடாத அந்த வெட்டின இறக்கை திருப்பி போய் அந்த மலையோட சேர்ந்து ஒட்டிக்கிறாம அதை தடுத்து தூள் தூளாக்கி அந்த மலையையே போட்டு தள்ளின எல்லாத்தையும் பண்ண இந்த முருகனுடைய வேலையை காப்பாற்று. அடுத்து சுடற்பரிதி ஒளிப்ப நிலவு ஒளிக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். இது பிரபஞ்சம்னா உலகம், உலகம் முழுக்கும் வந்து ஒளிக்கிரணம், லைட்டு ஒளிக்கிரணங்களை வந்து சூரியன் வந்து கொடுக்குது. அப்போ சந்திரன் வந்து என்ன பண்ணுது, இரவு நேரத்தில் வந்து நம்மளுக்கு குளிர்ச்சியான ஒரு ஒளியை கொடுக்குது. அப்போ இந்த கடல்ன்ற நிறைய தண்ணி இருக்கே, இந்த கடலில் இருக்கிற தண்ணி நதிகள் எல்லாம் போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கே, சேர சேர தண்ணி ஜாஸ்தி ஆகிக்கிட்டே தானே இருக்கும். அப்போ அது ஜாஸ்தி ஆகிக்கிட்டு இருக்கிற தண்ணி அப்படியே வந்து ஊருக்குள்ளே வந்து ஊரை அழிச்சிடாதா? ஒரு எப்படி ஒரு கேள்வி பாருங்க. அப்போ கடலுக்கு அடியில் இந்த தண்ணியை வந்து குறைக்கிறதுக்காக முருகப்பெருமானுடைய வேல், சக்தி வேல் கீழே இருந்து இதோடைய வெப்பத்தில் அதில் வந்து ஜெகஜோதியாக எரிஞ்சிக்கிட்டு இருக்கான், அக்கினி மாதிரி எரிஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த வெப்பத்தில் கடல் தண்ணி கொஞ்சம் ஆவியாக போயிட்டு இருக்கிறதுனால இந்த சூரியன், சந்திரன், கடல் எல்லாமே ஒழுங்காக அதோட வேலைகளை செஞ்சுக்கிட்டு எதுவும் வந்து ஜாஸ்தியாகவோ குறையாவோ பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணமே முருகப்பெருமானுடைய சக்தி வேல். அந்த வேல் எங்களை காக்கட்டும் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த பாடல்கள் எல்லாத்துக்கும் வந்து உள்ளர்த்தங்கள் இருக்குது. நான் சொன்னது மாதிரி ஒவ்வொரு பாடல்களையும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எதுக்காக அப்படி அப்படின்னு வரிக்கு வரி வார்த்தை வார்த்தை நம்ம பேசலாம். நம்ம வந்து இது முதல்ல இதை தெரிஞ்சுக்குவோம். அடுத்து அடுத்தடுத்து வர்ற பதிவுகளை நம்ம இன்னும் விளக்கமாக அவங்களுக்கெல்லாம் தேவைன்னா கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நிறையா தெரிஞ்சுக்கணுன்னு நம்ம பேசலாம். பட் இப்போதைக்கு உங்களுக்கு தேவையானது velmaaral படிக்கிறதுக்கு மேலோட்டமான அர்த்தம், அதைத்தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இதை வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். அடுத்து தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்று உனையது ஆகும். அப்போ நான் வந்து துணை துணையே இல்லாமல் தனியாக போகிறேனப்பா, நான் ஒரு அனாதை பையன் மாதிரி துணை இல்லாமல் இருக்கேன். இப்போ எனக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் முன்பக்கமும் பின்பக்கமும் ராத்திரியோ பகலோ எதுவுமே இல்லாமல் என் நிழல் எங்கே போனாலும் என் பின்னாடி வரும் தெரியுமா? அது மாதிரி எனக்கு ஒரு கவசம் மாதிரி என்னைய காத்துக்கிட்டு இருக்கிற முருகனுடைய சக்தி வேலை நான் வணங்குகிறேன், எனக்கு அது நல்லது பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறோம் இந்த பாட்டில்.
அடுத்து பசித்து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நினைத்தசைகள் புசிக்க அருள் நேரும். அப்போ சூரபத்மனுக்கும் முருகப்பெருமான் படைகளுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் இவன் அரக்கன் சைடு ஒரு பெரிய போ படைகள் இருக்குது. முருகப்பெருமான் சைடு வீரபாகுத்தேவர் அந்த மாதிரி கந்த சஷ்டி இது கந்த புராணம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். வீரபாகுத்தேவர் முதலிட்ட தேவர்கள் எல்லாரும் முருகனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு பக்கம் ஒரு படைகள் வந்திருக்காங்க. murugan தான் ஹீரோ முன்னாடி இருக்கார், முன்னாடி இருக்கிறவங்கெல்லாம் murugan இருக்கிற தைரியத்தில் இருக்காங்க. சூரபத்மன் சைடு அப்படி கிடையாது. சூரபத்மன் மாதிரி இருக்கிற அரக்கர்களெல்லாம் பயங்கரமான வந்து ஆற்றல் படைத்தவர்கள். பெரிய சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ முருகப்பெருமானுடைய வேல் வந்து அனுப்புகிறாரு murugan. அரக்கர்கள் எல்லாத்தையும் வந்து குமிச்சு ராக்கெட்டு வேகத்தில் வினாடிக்கு இத்தனை தலைன்னு சொல்லிட்டு துண்டிச்சு துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்கு அந்த வேல். அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த போர்க்களம் அப்படின்னாலே வந்து நாலு பேர்த்துக்கு காயம்படும், நாலு பேர் ரத்தத்தை தலையை வெட்டுவாங்க, கை காலை வெட்டுவாங்க, ரத்தங்கள் அங்கிட்டு இங்கிட்டு ஓடும். காளி தேவி அங்கே தான் இருக்கா, பேய்கள் அங்கே தான் வந்து நிறைய பண்ணும் அப்படின்லாம் நிறைய படிச்சிருக்கோம்ல. இந்த நேரங்களில் சண்டை விட்டுக்கிட்டு இருக்கும்போது வந்து அங்கே பேய் பிசாசுகள் படி பசியில் வந்து ஐயோ பசி பசி ஐயோ ரத்தம் ரத்தம் அப்படி இப்படி இருக்குல்ல. அப்போ இந்த முருகப்பெருமானுடைய வேல் இந்த செஞ்ச வேலையில் எவ்வளவு அரக்கர்களை வெட்டி வீழ்த்துச்சோ அவ்வளோ வீழ்ந்ததுன்னா இங்கே இருக்கிற பேய் பிசாசுகள் எல்லாம் சாப்பிட மாட்டாமல் ரத்தத்தை குடிச்சு புணங்களை சாப்பிட்டுப்புட்டு வயிறு நிரம்பி போய் ஐயோ என்னடா பண்ணுறது ரொம்ப சாப்பிட்டுப்புட்டோமே அந்த அளவுக்கு அவங்க பசியை அடக்கவே முடியாது. அந்த மாதிரி இருக்கிற பேய்களுடைய பசியவே அடக்குன இந்த வேல், இந்த வேலையும் முருகனையும் வணங்குறேன், நல்லது செய்யுங்கப்பா அப்படின்னு இந்த பாடல். அடுத்து திரைக்கடலை உடைத்து நிறை புனர்க்கு அடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். இப்போ கடலில் அலை வச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ இதில் ஒரு அண ஒரு அணப்பு மாதிரி, அதாவது கடல் தண்ணி வெளியே போகாமல் அப்படியே நிப்பாட்டி மொத்த தண்ணியையும் ஒரே செகண்டில் ஒரு நொடியில் உறிஞ்சி இந்த வேல் குடிச்சிருச்சான். குடிச்சுப்புட்டு எதுக்கு எதுக்கு குடி எதுக்கு குடித்தது? அந்த கடல் நீரை முழுக்க குடித்த உடனே இந்த இடத்துல ஒரு பெரிய குழி வந்துடும்ல. ஏன்னா அந்த இடத்துல கடல் இருந்த இடத்துல இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் குடிச்சிருச்சு. அது எதுக்கு அந்த குழி? அவ்வளவு அசுரர்களை கொன்றுச்சு. அந்த ரத்தம் முழுக்க அப்படியே ஆறா ஓடுது. எங்கே போய் அதை வைக்கிறது அந்த ரத்தத்தை? அவ்வளவு ரத்தமாக. அதனால் ஒரு செகண்டில் தண்ணி எல்லாத்தையும் குடிச்சுப்புட்டு இது பெரிய பள்ளமாக்கி கடல் இருந்த இடத்துல அந்த இடத்துல அதுக்கு பதிலாக வந்து இந்த ரத்தத்தை கொண்டு வந்து நிரப்பி வச்சிருச்சான். நிரப்பி வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து இந்த வேல் வந்து குதிச்சு விளையாடுதான், டே வேற வேண்டாம் வாங்கடா அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு வீரமான வேலையை வைத்திருக்கிற முருகனே உன்னையும் உன் வேலையும் கும்புறனப்பா, எனக்கு தேவையானதெல்லாம் கொடுப்பா அப்படின்னு இந்த பாடல்.
அடுத்து சுரர்க்கும் முனிவருக்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். இதில் இந்த தேவர்கள், முனிவர்கள், இந்திரன், பிரம்மா, திருமால், உலகத்தில் இருக்கிற மக்கள், தேவர்கள், இவங்க எல்லாம் அடி வாங்கினாங்க இல்லை, எல்லாம் அரக்கங்கிட்ட அடி வாங்கினாங்க. ஏன் வாங்கினாங்க? இவங்களுக்கு இருக்கிற எல்லா துன்பத்துக்கும் காரணம் இவங்களுடைய கர்ம வினை. இந்த கர்ம வினையினால தான் அவன் தேவனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் திருமாலாக இருந்தாலும் பிரம்மாவாக இருந்தாலும் அடி வாங்கினான் அசுரர்கள்ட்ட. எல்லாத்துக்கும் கர்மா. கர்மா இல்லாதவன் யார்? சிவன், murugan. இவங்க இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தோடைய கர்ம மூல காரணமான துன்பத்துக்கு மூல காரணமான கர்ம வினையை நீக்கிற தன்மையை கொண்டு வந்தது முருகப்பெருமானின் சக்திவேல். இந்த சக்திவேலும் முருகனும் என்னுடைய கர்ம வினையும் நீக்குங்கப்பா அப்படின்னு மறைமுகமாக கேட்குறோம். அது இந்த பாடல். அடுத்து சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமுடு சூடும். அப்போ சக்திவேலு என்ன ஆட்டம் ஆடி இருக்கு பாருங்க அந்த போரில். அதாவது இந்த சண்டையில் கோவத்தோட பயங்கரமான கோவத்தில் வந்து அப்படியே தக தக தகன்னு அரக்கர்கள் ஓடி வர்றாங்களாம், கொழு கொழுன்னு. ஏன்னா அரக்கர்கள் அப்படின்னாலே இந்த படத்துல எல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, நல்லா சாப்பிட்டு கொழு கொழு கொழுன்னு குண்டோதரங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி சத பிண்ட மாதிரி ஓடிக்கிட்டு இருந்த ஓடி வர்ற அதான் சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் அப்படின்னு அப்படிதான். அந்த மாதிரி அசுரர்களை வந்து தீ தீயூல் தீயில வந்து நீங்கள் எதையாவது போட்டிங்கன்னா எவ்வளவு சீக்கிரமாக அதை எரிச்சிரும். ஒரு ஒரு வீடு தீ பிடிச்சி எரிஞ்சிருச்சு, ஒரு காடு தீ பிடிச்சி எரிஞ்சிச்சுன்னா லேசாக ஒரு இடத்துல பிடிச்சா போதும், க மட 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 மடன்னு எரிஞ்சு எல்லாத்தையும் அழிச்சிரும்ல. அது மாதிரி மட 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 மடன்னு அந்த மாதிரி குண்டோதரங்களாக வர்ற அசுரர்கள் எல்லாத்தையும் கொன்று சிதைச்சு அவன் உடம்புல இருந்து வெளியே வந்த குடல் கிழிஞ்சு வெளியே வந்து கிடக்கு, அது ரத்தம் ஒழுகிக்கிட்டு இருக்கு, சிவந்த தொடை இல்லை உடம்பெல்லாம் கிழிச்சு விட்டுருச்சு. கிழிச்சு அவங்க குடல் எல்லாத்தையும் எடுத்து ஒரு பூமாலை மாதிரி நினச்சி இந்த வேல் வந்து அதுக்கு போட்டுக்கிச்சான். எப்படி? அதனால் இவ்வளோ பற்றியும் கொண்டு வேல் மாதிரி இப்படி. அப்போ அது என்ன அர்த்தம்னா, அவங்க குடலுக்குள்ளே புகுந்து வெளியே வந்திருக்கு, வெளியே வரும்போது இதோட சேர்ந்து குடலோடு சேர்த்து இழுத்துட்டு வரும்ல, அது மாலை மாதிரி இருக்குது அப்படின்னு வேல் இவ்வளோ powerful ஆன வேலே உன்னை வணங்குகிறேன் அப்படின்னு இந்த பாடல். இதை தாங்க அந்த பாடல். இதை வந்து எப்படி படிக்கணும், இப்போ அந்த முக்கியமான பாடல்கள்லாம் வந்து என்னன்னு அர்த்தம் பார்த்துட்டோம். எப்படி படிக்கணும், பாராயணம் செய்வது எப்படி அப்படின்னு ஏற்கனவே ஒரு பதிவு கீழே போட்டிருக்கேன். இப்போ எளிய முறையில் பாராயணம், வேல்மாறல் பாராயணம் செய்வது எப்படின்னு அதை பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ள வகையில் இந்த மாதிரி நிறைய பதிவுகள் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. இந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் தயவு செஞ்சு கீழே வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, இல்லை என்ன விதமான பாடல்கள் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு என்ன மாதிரி தகவல்கள் வந்து நீங்கள் என்கிட்ட எதிர்பார்க்குறீங்க, அந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் கீழே வந்து பகிருங்க. மீண்டும் தொடர்வோம்.